It's about சினிமாவில் இந்தபடி மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பிரேக்கிங்கான ஒரு அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விஜய் சார் வந்து கட்சி தொடங்கிட்டார், எல்லாருக்குமே தெரியும். பிப்ரவரியில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி. அந்த கட்சியோட கொடியை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே வந்து அதுதான் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து ஒரு ஆந்தமும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து செமையாக அந்த பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த ஆந்தமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோட்டபுளாக நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பசங்க மேலே கை போட்டுட்ருக்கிறதாகட்டும், அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு, தமிழ் தமிழ்நாட்டோட அந்த ஒரு பாரம்பரிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அந்த ஒரு வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் லிரிக்ஸும் சூப்பராக இருந்தது, மியூசிக்கும் சூப்பராக இருந்தது. இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெண்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதிலே வந்து சூப்பராக ரெண்டு விஷயம் வந்து இருந்தது. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்க இந்த ஒரு ஃபோட்டோ தான். So Muslim and Christian and Hindu எல்லாரும் சேர்ந்து அந்த கொடியை வந்து ஹோல்ட் பண்ணுற மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. அண்ட் கொடியை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாமே விஜய் சாரோட ஃபோட்டோஸ் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் கொடி வந்து இதுதான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ ரெண்டு யானைகள் வந்து ரெண்டு பக்கமும் வந்து இருக்கிற மாதிரி, நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டாக வந்து நடுவில் சென்டரில் வந்து வாகைப்பூ வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து தமிழகம் பா தமிழ்நாட்டோட பாரம்பரியத்தை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போது வந்து விஜய் சாருக்கு எல்லாருமே வாழ்த்துக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஜய் சார் ஒரு சின்ன ஸ்பீச்சும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து உறுதிமொழி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் விஜய் சாரோட அப்பா அம்மாலாம் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு விஜய் சார் வந்து நிறைய விஷயங்கள் பேசினார். ஸோ நீங்கள் எல்லாரும் ஒரு நாளுக்காக தான் காத்துட்ருக்கீங்க. ஸோ அந்த ஒரு மாநாடு நடக்கிற நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அது சீக்கிரமாகவே வந்து நடக்கும். அன்னைக்கு இந்த கொடி பின்னாடி நிறைய விஷயங்கள், இந்த கொடிக்கான ஒரு காரணம் எல்லாமே வந்து அந்த ஒரு மேடையில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சார் வந்து சொல்லி சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் வந்து நமக்காக உழைச்சோம், இனிமேல் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து விஜய் சாரோட புதிய கட்சியோட கொடி. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.